வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ இல்லாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் அருமையான செம்மண்ணுங்க. 2.25 ஏக்கர். அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், 2.25 ஏக்கராக இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பூமி கிழக்கு முன்னா பார்த்த மாதிரி வருங்க. விவசாயம் பண்ணுறக்கு, வருங்காலத்தில் வாங்கி விற்கிறக்கு, அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் இந்த பூமி சூட் ஆகுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வாய்க்காலும் போகுது. போர் ஓட்டினா கண்டிப்பாக தண்ணி கிடைக்குங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா பூரா தென்னை மரம் போட்டிருக்குறாங்க. இந்த பூமி தானுங்க, இந்த ஃபென்சிங் தானுங்க. ஃபென்சிங் இந்த பறக்கிறது பூமிங்க. மொத்தம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 2.25 ஏக்கரா இருக்குதுங்க. ஏக்கரா எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த தார் ரோடுங்க, தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது பூமி. இந்த பூமி பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.